இந்தியாவுக்கு நிறைய ஹை குவாலிட்டி ஜாப்ஸ் வேணும். அப்பதான் பொருளாதாரம் வளரும் போது தனி மனித வருமானமும் வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்ப அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்வாதார உயர்வு இருக்கும்னு சொல்லி ப்ளூம்பர்க் பத்திரிகை எழுதியிருக்காங்க. இப்ப இதுல இருக்கக்கூடிய கான்செப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீத அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து யார் மத்தியில இருக்குன்னா இந்தியாவில படித்து முடித்த இளைஞர்கள் மத்தியில இருக்கு. அவங்க படித்த துறையில வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்னால அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த கிக் எக்கனாமின்னு சொல்லக்கூடிய டெலிவரி சர்வீசஸ்ல ஒர்க் பண்றாங்க போயிட்டு. அப்ப அவங்க ஒர்க் பண்ணும் போது அவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் இல்ல அதற்கும் கீழ் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கு. அங்கேயும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் சம்பாதிக்கிறாங்க. ஏன் வந்து அவங்க மேனுஃபேக்சரிங்குள்ள போல அப்படின்னு கேட்டீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கை நிறைய பேர் விரும்புறது கிடையாது. நிறைய நேரம் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு அதிக நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒர்க் ப்ரெஷர்ன்றது இருக்கும். ரெண்டாவது வந்து சம்பளமும் சரியா வந்து எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லி இந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னு கேட்டீங்கன்னா இந்த மேனுஃபேக்சரிங்ல நீங்க ஒரு துறையை லேர்ன் பண்ணி நீங்க ஒரு ஆண்டர்பிரினர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த கிக் எக்கனாமின்னு சொல்லக்கூடிய எக்கனாமில நீங்க எப்பயுமே நீங்க ஒரு எம்ப்ளாய மட்டும் தான் இருக்க முடியும். அதுவும் பாத்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து எந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் வச்சிருக்காங்களோ அதை பொறுத்தான் நீங்க வந்து செயல்பட முடியும். இதனால ஸ்கில் செட் வளராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா சீனா மாதிரி நாடுகள்ல கிட்டத்தட்ட அவங்களுடைய எஜுகேஷன் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெம்னு சொல்லக்கூடிய சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங், மெடிசன் இதை சார்ந்து இருக்கு. ஆனால் நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பது பர்சன்ட் தான் பாத்தீங்கன்னா இந்த துறையில இருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு வந்து சோசியல் சயின்சஸ் சொல்லக்கூடிய அந்த துறையில படிச்சிருக்காங்க. இதற்கு பல தரப்பட்ட காரணங்கள் இருந்தா கூட அந்த துறையில படிச்சுட்டு ஒரு வேலைக்கு வரும்போது அதற்கான ஒரு வாய்ப்புகள் இல்லாத சூழல்னால இதற்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ப்ளூம்பர்க் பத்திரிகை அருமையா எழுதியிருக்காங்க இந்த ஆர்டிகல். அப்ப இதோடைய விளைவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இனி வரும் காலங்கள்ல இந்த கிக் எக்கனாமின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரி ஆறு பில்லியன் டாலர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பில்லியன் டாலர் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் பத்து வருஷத்துல இருக்கு. நிறைய மனிதர்கள் இதுக்குள்ள போகும்போது என்ன சிக்கலாகுதுன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூழல்லே ஓடிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ளூம்பர்க்ல இருக்கக்கூடிய அனலிஸ்ட் எல்லாம் எழுதியிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வளர்க்கக்கூடிய ஒரு லெவல்ல அதை எப்படி நம்ம இன்க்ளூசிவா இளைஞர்களுக்கு ஆக்கணும்னு சொல்லி யோசிக்கணும்.